எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம குட் வைப்ஸோட இந்த ப்ராடக்ட்டை பற்றி உள்ள ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். நான் இன்னைக்கு பண்ணியிருக்க மேக்கப் லுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது வந்து நான் ரெட் மேக்கப் லுக், அதாவது வேலண்டைன்ஸ் டேக்கு ஏற்கனவே பிங்க் மேக்கப் லுக் வந்து செஞ்சுட்டேன். இது வந்து ரெட் மேக்கப் லுக் வந்து பண்ணியிருக்கிறேன். நீங்க விருப்பப்பட்டா அதை நீங்க பார்க்கலாம். இது வந்து நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த குட் வைப்ஸ்ன்னு சொல்ற பிராண்டோட ப்ராடக்ட் தான் இது. இது வந்து பவுடர் ஃபார்ம்ல இருக்கிற ஃபேஸ் பேக், அதாவது ஒரிஜினலான. இப்போ வந்து நான் ஆரஞ்சும் வாங்கியிருக்கிறேன், ரோஸும் வாங்கியிருக்கிறேன். ஆரஞ்சு எப்படி ஆரஞ்சோட அந்த தோல் இருக்கு பார்த்தீங்களா, மேல் பகுதியில் இருக்கிற தோலை அவங்க வந்து ட்ரையாக வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி கொடுக்குறாங்க மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து நான் நிறைய யூஸ் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இந்த ஆரஞ்சு ஆரஞ்சு இதுதான் நல்லா பிடிச்சிச்சு. அதனால இது நிறைய நான் யூஸ் பண்ணேன். இதுல வந்து பேரபின் இல்ல, சல்பேட் இல்ல, குரூவல்டி ஃப்ரீயான ப்ராடக்ட் தான் இது. இதுல என்ன பண்றாங்கன்னா, அதாவது இப்போ ஃபேஸ் பேக் நார்மலா வேற ஃபேஸ் பேக் எல்லாம் நம்ம எடுக்கிற நேரம் அதுல வந்து எக்ஸ்ட்ராவா ஏதாவது வந்து என்ன சொல்றது அந்த தன்மை கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது வந்து ஆட் பண்ணுவாங்க. ஆனா இதுல வந்து எதுவுமே செஞ்சுட்டு இல்ல. இது டைரக்டா அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆரஞ்சோட இதுல ஆரஞ்சோட தோலை வந்து ட்ரை ஆக வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அது மாதிரி ரோஸ்லயும் பாத்தீங்கன்னா ரோஸோட இதழ்கள் பெட்டல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து பவுடர் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ரோஸோட கலரை பாருங்க. ஓகே, இது வந்து ரோஸ். ரோஸ் வந்து கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனா என்னோட ஃபேவரட்னா ஆரஞ்சு. சூப்பரா இருக்கு. ஸ்கின்னை வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கிட்டு அதை வாஷ் பண்ணி பார்த்தாலே தெரியும், அப்படி ஒரு நல்ல ஒரு க்ளோயும் ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து கிளியரா தெரியுது இதுல. அதுவும் இல்லாம இந்த பேக்கை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா, இது வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்க இதை வந்து கேர்டுல மிக்ஸ் பண்ணணும். கேர்டுனா தயிர் இருக்குல்ல, அதுல வந்து ட்ரை ஸ்கின் உள்ளவங்க அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்புறமா நார்மல்ல இருந்து ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க ரோஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். இதை எப்படி மிக்ஸ் பண்றதுன்றத வீடியோ பார்த்துட்டு நம்ம வரலாம்.
இப்போ நீங்க எப்படி மிக்ஸ் பண்றதுன்னு உள்ளது டெமோ பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நேச்சுரலான இன்கிரீடியண்ட்டை வச்சு பண்ணியிருக்கிறதுனால எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆனா ஒரு சிலருக்கு நேச்சுரலான ப்ராடக்ட் வச்சு யூஸ் பண்றதுனால ஸ்கின்ல வந்து அலர்ஜி ஏற்படலாம். நீங்க எந்த ப்ராடக்ட், அதாவது சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க கண்டிப்பா எந்த ப்ராடக்ட் நீங்க யூஸ் பண்ணினாலும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு பண்ணுங்க. இந்த காதுக்கு பின்பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்து அந்த ப்ராடக்ட் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே வந்து பாருங்க. அதாவது அப்ளை பண்ணி வாஷ் பண்ணினதுக்கு அப்புறமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாருங்க. ஏதாவது வந்து அந்த இடத்துல ஒரு அரிப்பு மாதிரியோ இல்ல ஏதாவது வந்து சின்ன சின்னதா ஒரு மாதிரி பருக்கள் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி ஏதாவது வந்து அலர்ஜியா ஏதாவது ஃபீல் ஆச்சுன்னா அந்த ப்ராடக்டை நீங்க யூஸ் பண்ணாதீங்க. இல்லைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு ப்ராடக்ட் ஒத்துக்கும், ஆனா அவங்களுக்கு வந்து பர்டிகுலரா சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ஒத்துக்காது. அதனால யாருக்கு வந்து ஸ்கின்னுல வந்து ஆயிலி தன்மையா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு வந்து ஆயில் ஸ்கின்னா இருக்கும், ஆனா சென்சிட்டிவ் ஸ்கின்னாட்டம் இருக்கும். ஓகேவா? அவங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு நீங்க ப்ராடக்டை யூஸ் பண்றது நல்லது. இதோட பிரைஸ் வந்து நூற்றி ஐந்து ரூபாய் இந்த ப்ராடக்ட். ஆனா வந்து ஆஃபர்ல உங்களுக்கு ரொம்ப கம்மியா கிடைக்கும். ஒரு சிக்ஸ்டி ருபீஸுக்கு ஏதோ தான் நான் வாங்கினேன். ஆஃபர் டைம் எல் எப்போதும் ஆஃபர் வந்து இதே பிரைஸ்ல கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஆஃபர் சேஞ்ச் ஆகும்.
இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணுனீங்கன்னா ஒரு டிப்ஸ் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேக்கை டைரக்டா, அதாவது ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா என்னோட ஸ்கின் வந்து நார்மல் ஸ்கின், அதனால வந்து ரோஸ் வாட்டரை வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்ப நான் என்ன நினைச்சேன்னா ரோஸ் வாட்டரை வந்து வாட்டருக்கு பதிலாக நிறைய அப்படியே ரோஸ் வாட்டரா ஊ உள்ள விட்டு அந்த பவுல்ல விட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி தேய்க்கலாம் அப்படின்னு அந்த மாதிரிதான் பண்ணேன். முகம் மொத்தம் ஒரு மாதிரி எரியறது மாதிரி இருந்துச்சு. அதாவது ரோ பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது ரோஸ் வாட்டரை வந்து அப்படியே எடுத்து ஊத்தி அந்த ப்ராடக்ட்ல அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு நேரத்துக்கு நான் வந்து இப்ப இந்த பவுடரை நான் வந்து கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எடுத்துட்டு அதுல ஒரு ஸ்பூன் அளவு ரோஸ் வாட்டரை ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ராவா எவ்வளவு அந்த பேஸ்டா பண்றதுக்கு எனக்கு வந்து தேவையோ அதுக்கு வாட்டரை சேர்த்துக்கிட்டேன். நார்மலா உள்ள வாட்டரை நீங்க வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா என்ன பண்ணேன்னா இது வந்து மெயினான ஒரு விஷயம் பாருங்க, ஹனி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு த்ரீ டிராப்ஸ், ஒருத்தருக்குன்னா த்ரீ டிராப்ஸ் போதும், விட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்ணி பாருங்க, பக்காவா சூப்பரா இருக்கும். ஸ்கின்னு கொஞ்சம் லைட்டனிங்கா ஆகுது, பிரைட்டாட்டா ஆகுது. அதாவது நார்மலா அந்த பேக்கை ரோஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி பார்த்ததுக்கும் நம்ம வந்து அந்த ஹனிக்கு கூட, அதாவது ஹனி ரொம்ப அதிகம் இல்ல, ஜஸ்ட் வந்து த்ரீ டிராப்ஸ் போதும். அதை யூஸ் பண்ணி பார்த்தோம் நீங்க டிஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா தெரியும். ஹனி யூஸ் பண்ணாம யூஸ் பண்ணதுக்கும் ஹனி யூஸ் பண்ணி யூஸ் பண்றதுக்கும் ஹியூஜான டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த ப்ராடக்டை நீங்க வாங்கி யூஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். நான் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். ஆனா என்னோட ஃபேவரட் ஆரஞ்சு தான். ஆரஞ்சு தான் என்னோட ஸ்கின்னுக்கு ரொம்ப ஒத்துக்கிச்சு, சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து நிறைய ஃபிளேவர் இருக்கு, அதுல வந்து உங்களுக்கு விருப்பமானதை நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓகேவா? நான் இன்னைக்கு பண்ண இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நான் பண்ண வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. Thank you.